ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. இன்றைய தினமும் ஆண்டாள் வந்து ஒரு தோழியோட வீட்டுக்கு போய் அவங்கள எழுப்புற மாதிரி அப்படிதான் அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரத்துல ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, உட்கர்த்தா நம்ம ரொம்ப நாளா தூங்கிட்டோம், ரொம்ப வருஷமா தூங்கிட்டு இருக்கோம், பகவத் சிந்தனை நமக்குள்ள இருந்தாலும் அந்த ஆற்றல் தெரியாம நம்ம ரொம்ப நாளா தூங்கிட்டு தான் இருக்கோம், அதுல இருந்து நம்ம விழித்தெழணும், நம்மளோட ஆற்றல் நமக்கு புரியணும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் சொல்றாங்களாம். நீங்க எல்லாம் ஒரு நாள் மட்டும் வரீங்க, மொத நாள், அடுத்த நாள் வந்து தூக்கத்துல போயிடுறீங்க. அப்படி இருக்கக்கூடாது. நம்ம இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் எல்லா நாளும் பகவான் நாமாவை சொல்லணும், நீங்க எல்லா நாளும் சத் சங்கத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்களாம். ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, யானை ஒன்றை குளிப்பாட்டிய பிறகு அதன் போக்கில் விட்டால் மண்ணை வாரி அது மேலே தூவிக்கொள்ளும். குளிப்பாட்டிய உடனே அதற்குரிய கட்டுத்தறியில் கட்டி வைத்தால்தான் அது சுத்தமாக இருக்கும். அங்கனம் இறைநாமத்தை ஓதிய வண்ணம் மற்ற எண்ணங்கள் எழாது இருக்க வேண்டும். அப்படி எழாது இருக்கணும்னா நம்ம சத்சங்கத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிதான் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் இதுல சொல்றார். நம்ம வந்து யானை மாதிரி நல்லா பகவத் விஷயத்தெல்லாம் குளிப்பாட்டிய பிறகு நம்மளே நம்ம வந்து ஒரு கட்டுத்தறியில போய் கட்டி வச்சுக்கணும், மறுபடியும் மண்ணை வாரி இறைக்க கூடாது. அதனால சத்சங்கத்திலையும் இறைவனோட நாமாவும் நம்ம சொல்லிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆண்டாலும் சொல்லியிருக்காங்க, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரும் சொல்லியிருக்காரு. மேலும் swami vivekananda சொல்றாரு, ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பெண்களின் ரட்சகர், பாமரர்களின் ரட்சகர், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் அனைவரின் ரட்சகர். ஒவ்வொரு வீட்டிலும் அவரின் வழிபாட்டை புகுத்துங்கள். அனைவரும் அவரை வழிபட உரிமை இருக்கிறது. பக்தியுடன் வழிபடுபவர் பேறு பெற்றவர்கள் ஆவர் அப்படின்னு சுவாமிஜி சொல்லியிருக்கார். அப்ப ஆண்டாலும் அதே தான் அன்னைக்கு பண்ணியிருக்காங்க. போய் வீடு வீடா நம்மளை ரட்சிக்கிற பகவானை பத்தி சொல்லி வாங்க அவரோட வழிபாடை நம்ம பண்ணுவோம்னு கூட்டிட்டு போறாங்க ஆண்டாளம்மா. அதனால இந்த பாசுரத்துல அவங்க அதை எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். இந்த பாசுரம் வந்து தோழிகளை எழுப்புற பத்து பாசுரத்துல அஞ்சாவது பாசுரமா அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரம் எப்படி வருது அப்படின்னா, அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் பத்து. நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய்.
அப்படின்னு இந்த பாசுரம் வந்திருக்கு. இந்த பாசுரத்துல ஆண்டாள் மொத வரியில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய். நம்ம நோன்பு நோற்று ஸ்வர்க்கம், அவங்கள பொறுத்த வரைக்கும் ஸ்வர்க்கம்னா பகவானுடன் இணைவது, பகவானுடன் சேர்வது, பகவானை பற்றியே நினைக்கிறது, அதுதான் ஸ்வர்க்கம். அதனால தோழிகள் கிட்டக்கெல்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்கல்ல, நம்ம நோன்பு நோற்று பகவானை அடைவோம், பகவான் மீது பக்தி செலுத்தினால் பகவானை நாம் அடையலாம், அந்த ஸ்வர்க்கத்துக்கு போலான்னு நம்ம எல்லாருமா சேர்ந்துதானே முடிவு பண்ணோம். நீ மட்டும் இந்த நீ மட்டும் இந்த நோன்பை செஞ்சுட்டு அந்த ஸ்வர்க்கத்துக்கு அடைஞ்சிட்டு அதுலயே நீ மட்டும் இருக்கலாம்னு நினைக்கிறியா? அப்படி இருக்காத, நம்ம அதை மிச்சவங்களுக்கும் சொல்லி கொடுத்து நம்ம போகலாம். ஏன்னா நம்ம இன்னும் அந்த உலகத்துல தானே இருக்கோம். அதனால தினமும் அதை நம்ம செய்யணும். நேத்து மட்டும் செஞ்சேன்னு நீ சொல்லாத, அதுவும் நேத்து செஞ்சதுனால நீ பகவத் சிந்தனையில ஆழ்ந்த சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி இருந்தீன்னா அதுக்குன்னு இன்னைக்கு நீ தூங்கக்கூடாது. அதுவும் அந்த சிந்தனையிலே நீ தூங்கிட்டு இருக்கிற மாதிரி பாசாங்கும் செய்யக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு விடிய காத்தால ஆச்சு இல்ல, அப்ப நம்ம மிச்ச தோழிகளெல்லாம் எழுப்பி மிச்சவங்களே பகவான் கிட்டக்க கூட்டிட்டு போலாம், நீ வா. அதனால நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய், நீ மட்டும் இந்த சொர்க்கத்துல நிம்மதியா இருக்கணும், நல்லா ஆனந்தமா இருக்கணும்னு நினைக்காத. நம்ம உலகத்துல தானே இருக்கோம், எல்லாரையும் அந்த வழி கூட்டிட்டு போலாம், நம்மளும் அதுல இன்னும் லயித்து போலாம். அதனால நீ வா. ஒரு நாள் மட்டும் பண்ணா பத்தாது, எல்லா நாளும் பண்ணணும். இல்லைன்னா யானை மண்ணை வாரி போட்டுக்கிட்ட மாதிரி நம்மளும் போட்டுக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால படுத்து கிடக்காதம்மா, வாமா அப்படின்னு சொல்லி ஆண்டாள் கூப்பிடுறாங்க. மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். அந்த பொண்ணு பதிலே பேசலையா, இன்னும் படுத்தே கிடந்தாளாம். ஆண்டாள் வந்து அவ பகவத் சிந்தனையில இருந்தாலும் வாயினால பேசலாம்ல, மாற்றமும் தாராரோ, ஏன் பேசவே மாட்டேன்றா, ஏன் பதிலே சொல்ல மாட்டேன்றா? வாசல் திறவாதார், வாசலையும் திறக்க மாட்டேன்றா. நம்ம எவ்வளோ சத்சங்கத்திலேருந்து வந்திருக்கோம், நம்மளை பாக்குறது கூட வாச கதவை திறக்காம உள்ள படுத்திருக்காளே அப்படின்னு ஆண்டாள் சொன்னாங்க. உடனே அந்த பொண்ணு உள்ளேந்து, இல்ல இல்ல நான் வந்து எனக்கு நல்லா கேக்குது, நான் நல்லா கேட்டுட்டு தான் படுத்திருக்கேன், நீங்க யாரை கும்பிட போறீங்க, அவன் என்ன தருவான், எதுக்காக நம்ம அவனை கும்பிடணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்டான். உடனே ஆண்டாள் அதுக்கு பதில் சொல்றாங்க, நாற்ற துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனான் அப்படின்னு சொல்லி. ஏன் ஆண்டாள் மறுபடி மறுபடி எல்லா பாசுரத்திலையும் அவன் நமக்கு பறை கொடுப்பான், அவனை நம்ம போற்றி பாடணும், அவனோட புகழை நம்ம பாடணும், அதுக்காக அவன் கோயிலுக்கு நம்ம போகலாம், வாங்க வாங்கன்னு ஏன் எல்லா பாசுரத்திலையும் இதை ஞாபகப்படுத்துறாங்க, இதை செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க அப்படின்னா, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, பழைய பாத்திரம் ஒன்றை தினந்தோறும் துலக்க வேண்டும், இல்லையெனில் அது துருப்பிடித்து விடும். அதுபோல் இறைவனுடைய திருநாமத்தை ஓதுவதையும் அவரை புகழ்ந்து போற்றுவதையும் நாள்தோறும் செய்ய வேண்டும், இல்லாவிடில் மனது துருப்பிடித்து போகின்றது அப்படின்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்போ நம்ம தினைக்கும் இறைவனோட நாமாவை சொல்லணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் ஆண்டாள் ஞாபகப்படுத்துறாங்க. இல்லைன்னா மனது துருப்பிடிச்சு இந்த மாதிரி நம்ம தூங்க ஆரம்பிச்சிருவோம், இல்லை தூங்குற மாதிரி பாசாங்க செஞ்சாலும் தூங்குறது தானே. அதனால நீ வேண்டாம், அந்த தூக்கம்லாம் வேண்டாம், நம்ம பகவானை பத்தி பேச போறோம், பகவான் நமக்கு பறை தருவான், பகவானை போற்றி பாட போறோம், நீ வா அப்படின்னு சொல்லி நாற்ற துழாய்முடி நாராயணன் நல்ல துளசி மாலைகள் அணிந்த நாராயணன் நம்மால், நம்முடைய பெருமாள் அவன். அவனை ஏற்றி போற்றி பாடினா அவன் நமக்கு ஒரு பறை தருவான். போற்ற பறை தரும் புண்ணியனான், அவன் நமக்கு வேண்டியவற்றை கொடுத்து அருளும் புண்ணியன் அல்லவா அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. ஏன்னா swami vivekananda சொல்றாரு, உறங்குகின்ற ஆன்மா மட்டும் விழித்து எழுந்து தன்னுணர்வுடன் செயலில் ஈடுபட்டால் சக்தி வரும், பெருமை வரும், நன்மை வரும், தூய்மை வரும், எவையெல்லாம் மேலானதோ அவை அனைத்தும் வரும் அப்படின்னு சுவாமிஜி சொல்லியிருக்கார். அப்ப நம்ம உறங்கிக்கிட்டு இருக்க இந்த ஆன்மாவை எழுப்பி நம்ம அதுக்கு பகவத் விஷயத்தெல்லாம் கொடுத்தோம்னா அந்த புண்ணியன் நமக்கு என்னத்தை தரமாட்டான், எல்லாத்தையும் தரத்துக்காக தான் அவன் இங்க உட்கார்ந்துருக்கான். போற்ற பறை தரும் புண்ணியனான், அவன் நமக்கு எல்லாத்தையும் தரத்துக்காக தான் இருக்கான். அவனை நம்ம போற்றி பாடினா போதும், நீ வாமா அவனை பாடுவோம், படுத்து கிடக்காத வாமா அப்படின்னு. அந்த பொண்ணு ஆனாலும் வரவே இல்லையாம். உடனே ஆண்டாளுக்கு கும்பகர்ணனோட ஞாபகம் வந்துருச்சான். அதனால மேல சொல்றாங்க, பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. அந்த கும்பகர்ணன் அன்னைக்கு ராமபிரான்ட்ட வீழ்ந்து பட்டு போய் அவன் தோற்று போயிட்டான். ஆனா அவனோட தூக்கமும் அவனோட சோம்பலும் உனக்கு வந்துருச்சா அம்மா, ஏம்மா இப்படி தூங்குற? பண்டொரு நாள் ரொம்ப நாள் முன்னாடி நடந்துச்சு இது, ஆனா அவனோட தூக்கம் மட்டும் இன்னும் இருந்தா எப்படிம்மா, அவனே பகவான் வீழ்த்திட்டாரு, இன்னும் அந்த தூக்கத்தை நீ ஏமா வச்சிருக்க அப்படின்னு சொல்லி ஆண்டாள் கேட்டாங்க. ஏன்னா swami vivekananda சொல்றாரு, இந்திய மக்கள் எதையும் விட வேண்டியது இல்லை, அவர்கள் ரிஷிகள் வகுத்த பாதையில் முன்னேறி செல்ல வேண்டும். நூற்றாண்டுகளாக அடிமைத்தனத்தில் இருந்ததன் காரணமாக வந்த சோம்பலை உதறி தள்ள வேண்டும். இதை செய்து நாம் முன்னேறியே ஆக வேண்டும் அப்படின்னு சுவாமிஜி சொல்லியிருக்கார். அப்போ நம்ம ரொம்ப ரொம்ப ஆண்டுகளாக இந்த கும்பகர்ணன் ராவணன் இவங்கெல்லாம் ஆட்சி பண்றப்ப அடிமையா இருந்து இருந்து அவங்க தோற்று போயிட்டா கூட பகவான் கிட்டக்க அந்த அடிமைத்தனத்துல அந்த சோம்பேறித்தனமும் தூக்கமும் நமக்கு கொடுத்ததை இன்னும் விட முடியலையாம். அதனால தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ, அந்த பெருந்துயில உனக்கு கொடுத்துட்டானா அம்மா, தூங்காத சோம்பலா இருக்காத, உனக்குள்ள நிறைய சக்தி இருக்கு, நீ எழுந்திருச்சுக்கோமா, எழுந்திருச்சு வா, அவனை பாடி அவன்கிட்ட பறை வாங்கலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதே தானே இப்பவும் நம்ம ஆங்கிலேயர்கள் கிட்டக்க அடிமைப்பட்டு இன்னும் உறக்கத்துல தானே இருக்கோம். அதனால ஆண்டாள் சொன்னது இந்த காலகட்டத்துல கூட பொருந்துது. நம்மளும் விழித்தெழுந்து நம்மளோட முன்னோர்கள் ரிஷிகள் சொன்ன பாதையில வகுத்து அதன்படி சென்றாலே போதுமானதே பகவான் அடையிறதுக்கு. அதனால ஆண்டாள் சொல்றாங்க, தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ ஆற்று அனந்தலுடையாய். ஒரு விதத்துல இது ஹாஸ்யமா பார்த்தா நல்லா தூங்குற சக்தி உன்கிட்ட இருக்கு, ஆனா இன்னொரு விதத்துல பார்த்தா ஆற்று அனந்தலுடையாய், உனக்கில்லாத ஆற்றலா, உனக்குள்ளதாமா எல்லா ஆற்றலுமே இருக்கு, ஆற்று அனந்தல் மிகப்பெரிய ஆற்றல்களை எல்லாம் நீ தான் வச்சிருக்கன்னு swami vivekananda சொல்லுவார்ல, அந்த மாதிரி ஆண்டாலும் சொல்றாங்க, ஆற்று அனந்தலுடையாய் அருங்கலமே, ரொம்ப விசேஷமானவ நீ, பகவானால தேர்ந்தெடுக்கப்பட்டவள் நீ. ஏன்னா உனக்காக தான் சத் சங்கத்துல இருக்கிறவங்களாம் உன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்க பாருமா, அருங்கலமே, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், நீ ரொம்ப கொடுத்து வச்சவ, விசேஷமானவம்மா, அதனால நீ வா அதுவும் எப்படி வா, இந்த தூக்கத்துல அப்படிலாம் வராத, நல்லா எழுந்து தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய், நல்லா வந்து உன்னோட ஆற்றல் மிக உன்னோட முகத்தை பார்த்து நீ வந்து முகத்தை வச்சுக்கிட்டு வந்து நீ தொறமா அப்படின்னு சொல்லி. ஏன்னா swami vivekananda சொல்றாரு, உடம்பில் வலுவில்லை, மனதில் உற்சாகம் இல்லை, மூளையில் புத்தொளி இல்லை, இந்த நடைப்பிணங்களை வைத்துக்கொண்டு எதை சாதிக்க முடியும்? எப்படியாவது உந்தி தள்ளி அவர்களிடம் சிறிது துடிப்பை கொண்டு வர வேண்டும். அதற்காகவே என் வாழ்க்கையை நான் அர்ப்பணித்திருக்கின்றேன் அப்படின்னு சுவாமிஜி சொல்லியிருக்கார். அப்போ அதே மாதிரி ஆண்டாலும் சொல்றாங்க, தேற்றமாய் வந்து அவங்களோட துடிப்பை எழுப்ப ட்ரை பண்றாங்க, முயற்சி செய்யறாங்க ஆண்டாள். அதனால தேற்றமாய் வந்து உன்னோட துடிப்பு மிக்க உன்னோட முகத்தையும் பகவான் உனக்குள்ள குடிக்கொண்டிருக்கின்றார்ன்ற அந்த எண்ணத்தையும் வச்சுக்கிட்டு வந்து நீ கதவை தொறமா அப்படின்னு சொல்லி தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாசுரத்துல ஆண்டாள் சொல்லி முடிக்கிறாங்க. அந்த தோழி இன்னமும் ஆற்றல் பெறாம இருப்பாங்க, அதுவும் ஆண்டாளே கூப்பிடுறாங்க, ஆண்டாளே சொல்றாங்கன்னா அவங்களுக்கு தேற்றமாய் வரத்துக்கு என்ன? அதனால நல்ல புத்தொழியோட நல்ல ஒரு தீர்க்கமான பகவான் நமக்குள்ளதான் இருக்காரு, பகவானை தான் நம்ம வழிபட போறோம், அவர் நாமாவை சொன்னா அவருக்கு நம்ம எல்லாமே தருவாருன்ற ஒரு எண்ணத்தோட அவ வந்து கதவை திறந்து வெளியில ஆண்டாளோட வா ஆண்டாள் அவனை போய் போற்றி பாடலான்னு சொல்லிட்டு அவ சேர்ந்து போனாளாம். அப்படி இந்த பாசுரத்துல சொன்ன மாதிரி நமக்கும் ஆண்டாள் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நமக்குள்ளதான் ஆற்றல் இருக்குன்றத புரிஞ்சு நம்மளும் இந்த தூக்கம் சோம்பேறித்தனம் இதெல்லாம் விட்டுட்டு அவனோட பால் நம்ம மனசை திருப்புறத்துக்கு அவளோட அருள் நமக்கு வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இன்றைய பாசுரத்தை முடிச்சுக்கலாம். நாளையோட பாசுரத்திலையும் ஆண்டாள் வந்து ஒரு தோழியை எழுப்பதான் போறாங்க. அது என்னன்றதை நாளைக்கு பார்க்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீராமகிருஷ்ணார்பணமஸ்து.